Thakkaarkural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சியில் மின்பொருள் வணிகத்தின் விலையேற்றம் குறித்து பேசுவதற்காக குமார் நம்மளிடையே வந்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்து இன்னைக்கு எலக்ட்ரானிக் பொருட்கள், குறிப்பிட்டு ஒரு நாலஞ்சு பொருட்கள், ரேம், எஸ்எஸ்டி, ஹார்ட் டிஸ்க், இந்த மாதிரிலாம் குறிப்பிட்டு ஒரு நாலஞ்சு பொருட்கள் ரேட் வந்து ஹெவியாக இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது சார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இம்போர்ட் மூலப்பொருள்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. சப்ளை இல்லைன்றாங்க அவங்க. உள்ளே வரல அப்படிங்கிறாங்க அவங்க. மார்க்கெட்டில் உள்ளே வராது, இருக்கிற பொருளை விற்கிறாங்க. இருக்கிற பொருளுக்கு டிமாண்டு கிடையாது. ஆக்சுவலாக டிமாண்டே கிடையாது. ஆனால் ரேட் ஏறுது. அங்கே பொருள் வரல, பொருள் வரலன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ரேட் ஏறுது. அந்த மாதிரி தான் போயின்னு இருக்கு. ரெக்குவயர்மெண்ட் கிடையாது, டிமாண்ட் கிடையாது, சேல்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் ரேட்டு மட்டும் 1300 ரூவா விற்ற பொருள் இன்றைக்கி 3500 ரூபா. புரியுதுங்களா? இது அதே மாதிரி ப்ராசஸர் 14,500 ரூவா விற்ற ப்ராசஸர் 26,000 ரூபா. கேட்டாக்கா ஒரு டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறாங்க. ஆனால் டிமாண்ட் ஆக்சுவலாக கிடையாது. The no end user at all. பையரே கிடையாது. இப்போ மார்க்கெட்டில் பையர் சுத்தமாக வரது கிடையாது. கிட்டத்தட்ட 2 மாதமாக வியாபாரம் வந்து ரொம்ப டல்லாக தான் இருக்குது. டிமாண்டே கிடையாது. இன்டர்னல் ட்ரேடில் தான் பெருசாக போயின்னு இருக்கு. இன்டர்னல் ட்ரேட் தான் அது. இன்டர்னல் ட்ரேடு அவங்க இங்கே வாங்கிக்கிறாங்க, இவங்க அங்கே விற்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ ரேட் ஹைக் ஆகுதே தவிர சேல்ஸ் கிடையாது.
இல்லை சார், அதாவது இந்தியா முழுக்க டிஜிட்டல் இந்தியான்னு வந்த பிறகு இன்றைக்கி சிஸ்டமுடைய அவசியம் வந்து, கம்ப்யூட்டரோட அவசியம் வந்து ரொம்ப ஹியூஜ் ஆயிடுச்சு. அதனால் இந்த விலை ஏற்றமா, இல்லை வேறு ஏதாவது குறிப்பிட்ட காரணங்கள் இருக்கா சார்?
குறிப்பிட்ட காரணங்கள் தான் ஏஐ தான் சொல்கிறாங்க. ரீசனாக ஏஐ தான் சொல்கிறாங்க. வேறு எதுவுமே சொல்ல தெரியல அவங்களுக்கு. ஏதோ ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணணும், ஹைக் பண்ணி விற்கணும் அப்படி தான் தோணுதே தவிர இது ஒரு நியாயமான ஹைக்காவே தெரியல. இது அதாவது இம்போர்ட் வரலன்னா இருக்கக்கூடாது. இம்போர்ட்டே இப்போ 1000 பீஸ்னால் 1000 பீஸ் இருக்கக்கூடாது. ஆனால் 1000 பீஸ்க்கு மேலே இருக்குது. இங்கே மார்க்கெட்டில் இருக்குது. மார்க்கெட்டில் ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் இல்லை. ஒரு இம்போர்ட்டு புதுசாகவும் பண்ணலை. ஏற்கனவே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான் இது. இருக்கிற ப்ராடக்ட்ஸு இப்போ வர்றது ஒன்றுனா ப்ரைஸ் ஏறி இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வருது அப்படின்னா அது ப்ரைஸ் ஏறி வருது. அது ஏறி வருது. அதை முன்னோக்கி பார்த்துட்டு தான் இந்த ரேட்டை ஏற்றுறாங்க. இது அடுத்த மாதம் இந்த ரேட்டு வரும், அடுத்த மாதம் இந்த விலை விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே அதோட ப்ரைஸ் மேலே போகுது. அப்போது வாங்குற திறன், மக்களோட இயல்பான வாங்குற திறன் குறையுது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் வந்து குறைய தான் செய்யும்.
சார், குறிப்பிட்டு நீங்கள் ஒரு கடந்த 2 மாதத்திற்கு முன்னாடி விற்ற ரேட், ரேமாக இருக்கட்டும், ஹார்ட் டிஸ்காக இருக்கட்டும், ப்ராசஸிங்காக இருக்கட்டும், அது ரெண்டுத்துக்கும் விலை மாற்றம் இந்த 2 மாதத்தில் எவ்வளோ தூரம் ஏறி இருக்குன்னு தனித்தனியாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
இப்போ நீங்கள் ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் விற்ற பொருள், 8,000 ரூபாய் விற்ற பொருள் அது இன்றைக்கி 12,000 ரூபாய். 10,000 ரூபாய் விற்ற பொருள் 15,000 ரூபாய். 15,000 ரூபாய் விற்ற பொருள் 25,000 ரூபாய். இது வந்து ப்ராசஸர் ரேஞ்சில் இருக்குது. இது ஆக்சுவலாக ரெகுலர் மூவ்மெண்ட் உள்ள ப்ராடக்ட். அதாவது கஸ்டமர் வந்தாங்கன்னா ஈஸியாக வாங்கிட்டு போவாங்க. இது இவ்வளோ தான் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் இது. இதுக்கு மேலே ஒரு 1000 500 கூடுச்சுன்னா அதை பற்றி கேர் பண்ண மாட்டாங்க. இவன் நம்மளும் சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். அதே மாதிரி ரேம் பார்த்தீங்கன்னா 1300 ரூபா தான் விற்றது. எஸ்எஸ்டியும் 1300 ரூபா தான் விற்றது. இதுங்க 240 GB 8 ஜிபிலாம். இப்போ அதோட விலை 3500 ரூபா.
நேற்று 2900 ரூபாய் இருந்தது, இன்றைக்கி 3400 ரூபா. இது எப்படி ஏறுது, யார் ஏற்றுறாங்க கேட்டாக்கா அதோட விடையே கிடைக்க மாட்டேங்குது. கேட்டாக்கா ரேட் ஏறிடுச்சு, மேலே ஏறிடுச்சுன்றாங்க. மேலேன்னு ஒன்று இருக்குது, அது எது மேலே யார் மேலேங்கிறது தான் தெரிய மாட்டேங்குது.
இல்லை சார், ஆக்சுவலாக ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சப்ளையர்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா? அது வந்து எல்லாருமே வந்து அங்கே ஹோல்சேல் மார்க்கெட் தான் பண்ணுறாங்களா, இல்லை யாரும் குறிப்பிட்டு ஒரு நபர்கள் வந்து வாங்கி வச்சுட்டு அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு டெலிவரி ஆகுது, அங்கேருந்து ரேட் ஏறப்படுதா?
அப்படி இல்லை, இது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இம்போர்ட்டர்ஸ்னு இருக்காங்க. ஒரு 4 இம்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய இம்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. இம்போர்ட்டர்ஸ் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் வரும். டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்கிட்டு தான் எங்ககிட்ட வரும், டீலர்கிட்ட வரும். இதுதான் வந்து கரெக்டாக வர ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கான்செப்ட், புரியுதுங்களா? அது ப்ரைஸ் வந்து அவங்களுக்கு தெரியுது, ஒரு அடுத்த மாதம் ரேட் ஏற போகுதுன்றது தெரிஞ்சுட்டு அடுத்த மாதம் தான் ஏற போகுது. பட்டு ப்ரொஜெக்ஷனே இந்த மாதத்துலேருந்து இதுவாகுது, ஸ்டார்ட் ஆகிடுது ரேட்டு. அடுத்த மாதம் 2000 ரூபா விற்குது அப்படின்னா இன்னிலேருந்து இவங்க 2000 ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விலையேற்றம் எப்படி வருது அப்படின்னு தெரியலை அப்படின்ற ஒரு கேள்விக்குறி ஒரு பக்கம். ரெண்டாவது, விலையேற்றம்னு வந்தால் இன்றைக்கி லேப்டாப்பும் விலையேறணும், அதே போல் சிஸ்டம் பிசியும் விலையேறணும். ஆனால் நாங்கள் கம்பெனியில் சாம்சங்லேயோ அல்லது எல்ஜிலேயோ இந்த மாதிரி டைரக்ட் கம்பெனியில் போய் வாங்கும்போது ரேட்டு கம்மியாக இருக்கே, நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கும் அதுக்குமே பெரிய டிஃப்ரெண்ட்டு வருது. மார்க்கெட்டில் வரதே ரேட்டு கம்மியாக இருக்குன்றதுனால தானே?
ஆமாம், இப்போ இது உதிரி பாகங்களோட விலையேற்றம் தான் இப்போ அசம்பிள் பண்ணுற பிசியோட ரேட்டை தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நார்மலாக நாங்கள் ஒரு டெஸ்க்டாப் வந்து i5 higher end சிஸ்டமே 44,000 ரூபாய் விற்கிற பிராண்டட் சிஸ்டத்துக்கு வந்து 36,000 ரூபாய்க்கு கொடுப்போம். 36,500 இந்த லெவல் ஒரு 8,000 ரூபாய் கேப் இருக்கும். இப்போ அதே ப்ராடக்ட் வந்து அதே 44,000 ரூபாய் தான் கம்பெனிக்காரன் விற்கிறான். பட் நம்ம விலை 49,000 ரூபாயில் போய் நிற்குது. இப்போது என்ன பண்ண முடியும்? நாங்கள் என்ன பண்ணுவோம், நீங்கள் பிராண்டட் சிஸ்டம் போய் வாங்கிடுங்க, that will be cheaper, அப்படி தான் கன்வின்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்க்கணுமே தவிர நம்ம சம்பாதிக்கணுன்ற நோக்கம் இதிலெல்லாம் வந்து வச்சுங்களேன், இது நல்லாவே இல்லை. அது அது மக்களோட பணம் மக்களுக்கு, மக்களோட பணம் மக்களுக்கு தான் போகும். அது மக்கள்கிட்ட வந்து தூக்கி நம்ம உட்காந்து சாப்பிட்டு இருந்தால் சரி வராது. இது
இல்லை சார், இந்த ஜிஎஸ்டி இந்த மாதிரி வந்ததுனால இந்த தாக்கத்தம் எதுவும் இருக்கா?
அது ஜிஎஸ்டி இல்லை, ஜிஎஸ்டி என்னைக்கு குறைக்கணும்னு சொன்னாங்களோ அன்னிலேருந்து தான் இந்த விலையேற்றமே.
இல்லை, இதில் என்ன சொல்ல வரீங்க புரியலையே.
ஜிஎஸ்டி 18% எங்களுக்கு நான் ஆல்ரெடி 18% தான் இருக்குது. ஜிஎஸ்டிக்கும் எங்களுக்கு எந்த காலகட்டத்திலும் சம்மந்தம் கிடையாது. 18% 18% தான், அதில் மாற்றமே கிடையாது. ஒரே ஒரு பொருள் தான் 28%. அது வந்து யூபிஎஸ் பேட்டரி, 7H battery, அந்த பேட்டரிஸ்லாம் தான் 78%. அதெல்லாம் பெரிய தாக்கம் கிடையாது, அது 18% ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி பெரிய ஹையர் அண்ட் மானிட்டர்ஸ் 28%, அது வந்து 18%. அதெல்லாம் வாங்க மாட்டாங்க, வாங்காத பொருள், அதெல்லாம் விற்காத பொருள், அதனால் பெரிய தாக்கம் கிடையாது. 10% குறையுது, அதில் ஒரு 50 ரூபா குறையுது. பெரிய மானிட்டரில் ஒரு 1000 2000 குறையும். அதெல்லாம் ரெகுலராக வாங்குறது கிடையாது, பொதுமக்கள் வாங்குற பொருள் கிடையாது. அது பொதுமக்கள் வாங்குறது வந்து இந்த 4 பொருள் தான் மெயினே: board, processor, RAM, SSD, hard disk. Hard டிஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. 2800 ரூபாய் அதுவே கூவை கூவை விற்பானுங்க. இப்போ வந்து 4500 ரூபா ப்ளஸ் டேக்ஸ், 6000 ரூபா ப்ளஸ் டேக்ஸ் ஈஸியாக சொல்கிறாங்க. எப்படி அந்த வாய் வருதுன்னே தெரியல எனக்கு.
இல்லை சார், நீங்கள் ஜிஎஸ்டி இப்போது குறைச்சாங்க, அதனால் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எல்லாம் ரேட்டு குறைய போகுது அப்படின்ற மத்திய அரசினுடைய நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் வந்து வெளியிட்டாங்க. இதை வந்து மிக பிரபலமாக வந்து சொல்லப்பட்டுச்சு. உண்மையாலுமே இந்த ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால உங்களுக்கு எந்த விதத்தில் பயனடைஞ்சது, மக்களுக்கு எந்த விதத்தில் பயனடைஞ்சது?
இது ஜிஎஸ்டிக்கும் எங்களுக்கு அது சம்மந்தமே இல்லை. 18% தான் எங்களுது. நீங்கள் 28% இருக்கு. இப்போ கார் வந்து 28%, அது 18% ஆச்சு. ஒரு 10 லட்ச ரூபா விற்கிற கார் 9 லட்சம் ஆகுது. இதில் ஆல்ரெடி நாங்கள் இருக்கிறதே 18% தான். இதில் எந்த விதத்தாக என்னைக்கு இதை அனௌன்ஸ் பண்ணாங்களோ அன்னிலேருந்து தான் ப்ரைஸே ஏறி இருக்கு. எங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏறி இருக்க தவிர இறங்கவே செய்யல. அது இது வந்து மார்ச் வரைக்கும் இருக்குன்றாங்க. இது இன்னும் it's going அப்பு தான். இது கம்மியாகிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. வியாபாரமே சுத்தமாக இல்லை, மார்க்கெட்டே காலியாக இருக்குது. இது என்ன பொதுமக்களோட பாதிப்பா இல்லை மார்க்கெட்டு நிலவரம் எப்படின்னு ஒன்றும் புரியாத புதிராகவே இருக்குது.
சார், நீங்கள் ஒரு 25 வருஷம் இந்த ஃபீல்டில் வந்து நேரடியாக இருக்கீங்க. இந்த 25 வருஷத்தில் நீங்கள் பார்க்காத ஒரு மாற்றத்தை பார்க்கறதா சொல்கிறீங்க. இதை சரி பண்ணுறதுக்கோ இல்லை வந்து இது மாறுன்றதுக்கோ ஏதாவது ஒரு வழித்தடம் தெரியுதா?
அறிகுறியே தெரியலங்க, ஒன்றும் தெரியல. கேட்டாக்கா இதுதான் சொல்கிறாங்க. இது it will take time till February, இது இப்படி தான் இருக்கும். மார்ச் கூட ஆகும் அது ரெக்கவரி ஆகிறதுக்கு. இன்னும் ப்ரைஸ் ஹைக்கு தான் ஆகுது. நேற்று விற்ற பொருள் இன்றைக்கி அந்த விலை கிடையாது. நேற்று 2800 ரூவா விற்ற பொருள் இன்றைக்கி 3400 ரூவா. எங்களுக்கே கூச்சமாக இருக்குது அந்த ப்ரைஸ் சொல்கிறதுக்கு. இப்போ ஒரு கொட்டேஷன் கொடுத்துட்றோம் ஒரு கம்பெனிக்கு, 40,000 ரூபா தான் ஒரு சிஸ்டம் ஆகும்னு சொல்கிறோம். சடனாக அவங்க வந்து ஒரு ஆர்டர் பிஓ ரைஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த வாங்குறோம். அன்றைக்கி தான் வாங்குவோம். அந்த ப்ராடக்ட்லாம் பேக் டு பேக் தான் வாங்குவோம். ஹையர் எண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் எல்லாமே ஸ்டாக், எல்லாத்தையுமே ஸ்டாக் இருக்காது. இந்த வெளியில் ப்ரொக்யூர் பண்ணி தான் நம்ம அசம்பிள் பண்ணுவோம். பண்ணும்போது அப்போது அதோட விலைகள் வந்து அந்த ஏற்றத்தினால நம்மளால் அது லாஸ் தான் ஆகும். நஷ்டத்தில் தான் வியாபாரம் பண்ணுறக்கூடிய சூழ்நிலை வருது.
இது வரைக்கும் நீங்கள் 25 வருஷத்தில் என்னென்ன விஷயங்களில் ஹையராக இந்த 25 வருஷத்தில் பார்க்காத ஒரு விலை மாற்றத்தை நான் பார்த்துருக்கேன், அது எந்தெந்த பொருளில் பார்த்துருக்கீங்க, எவ்வளோ எவ்வளோ ஏறி இருக்குன்றதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
இதுக்கு முன்னாடி 2003 2004லாம் இதே ரேம் மட்டும்தான் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். நேற்று ஒரு விலை வைப்பான், இன்றைக்கி ஒரு விலை வைப்பான், நாளைக்கு ஒரு விலை வைப்பாங்க. அது வந்து ஒரு இம்போர்ட் லெவலில் அது ஒரு கான்செப்டில் உள்ள இன்வெர்ட் வர்றதில் தான் பிரச்சனை வரும். இன்வெர்ட் வந்ததுனாக்கா ரேட்டு குறையும், இன்வெர்ட் வரலன்னா இவங்க ரேட்டு வச்சு விற்பாங்க. அப்போது இருந்த காலகட்டங்கள் அது ரேம் மட்டும்தான் அது ஒரு. அதுக்கப்புறம் இந்த கொரோனா பீரியடில் இந்த graphic card 3060 graphic card, 4060 graphic, இந்த மைனிங்காக இது எல்லாருமே அதில் ஒரு மோகத்தில் விழுந்தாங்க. அந்த மைனிங்னா என்னென்ன பிட்காயின் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு மோகத்தில் விழுந்தாங்க. அது நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆனவங்க தான் இருக்காங்க தவிர மைனிங் பண்ணி சம்பாரிச்சவங்க யாருமே கிடையாது. இது வந்து அந்த கிராஃபிக் கார்டு செக்ஷன் இது. அதுக்கப்புறம் இந்த கிராஃபிக் கார்டு இன்னொருத்தர் யார் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த யூடியூபர்ஸு இந்த கான்செப்டில் இருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சப்ஜெக்ட் ஆகிடுச்சு. சப்ஜெக்ட் ஆகிடுது எல்லாமே. இது இப்போ கிராஃபிக் கார்டு நார்மலாக எல்லாருக்குமே அவைலபிலிட்டி கிடைக்குது, நல்லாவே போயிட்டுருக்கு, அது பிரச்சனை கிடையாது. இப்போ சடனாக இந்த அக்டோபர் மாதம் என்றைக்கு ஜிஎஸ்டி குறைச்சாங்க, ஜிஎஸ்டி அனௌன்ஸ் பண்ண அன்னிலேருந்து இந்த ரேட்டு மாற்றமே.
அப்போ தான் ஏறுது. இது ஆச்சரியமாக இருக்குது. எல்லாரோட கேள்வியும் பொதுமக்களோட கேள்வி தான், ஜிஎஸ்டி குறைச்சாங்களே தான் குறைஞ்சிருக்கா குமார் அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர, நான் இப்போ அதிகமாக சார் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு என்ன கேள்வி கேட்குறாங்க. அப்போது நாங்கள் எங்கே என்ன பண்ணுறது?
அதுதான் சார் நானும் கேட்குறேன். நீங்கள் இந்த குறிப்பாக இந்த நாலு சொல்கிறீங்க, ஹார்ட் டிஸ்க்கு, எஸ்எஸ்டி, ரேமு, இது எவ்வளோ இருந்துச்சு அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடி, இப்போ எவ்வளோ ஏறி இருக்குது, அந்த நேமோட கொஞ்சம் சொல்லுங்கள்.
அக்டோபர் எஸ்எஸ்டி வந்து 240 GB 1300 ரூவா இருந்ததுங்க. இன்றைய விலை 3300 ரூவா, 3300 பர்டிகுலர் பிராண்டு. அதே மாதிரி 500 GB 2700 ரூபா, 2500 ரூவா இருந்த பொருள் 5200 ரூவா இன்றைக்கி. எஸ்எஸ்டி எல்லாமே அதே மாதிரி 4500 ரூவாய்க்கு 1 TB இருந்தது, அதெல்லாம் இன்றைக்கி 8500 ரூவாய்க்கு மேலே.
அப்படியே
அதெல்லாம் அது ஜென்ரலாக அது எல்லாருமே ஸ்டாக் வைக்க முடியாது. ஒரு பொருள் வந்து இவங்க சொல்லுவாங்க ரேட் ஏறுன்னுவாங்க, நாளைக்கு இறங்குச்சு என்னன்ற பயத்தில் நம்மள ஸ்டாக் வைக்க மாட்டோம். இறங்குச்சுன்னா அடி வாங்குவோம். அந்த பயத்தில் நம்ம வாங்குறது கிடையாது. இப்போ ஏறிட்ட பிறகு ஒன்றுமே பண்ண முடியல. அந்த விலை கொடுத்து வாங்கி பொதுமக்களும் அந்த நஷ்டத்தை ஏற்றுக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி ரேம்லாமும் எல்லாம் அதே ரேம் எஸ்எஸ்டியும் ஒரே கான்செப்ட் தான். அது என்ன விலை இருக்கோ அது 8 GB வந்து 1300 ரூவா விற்றது, இன்றைக்கி 3400 ரூவா சொல்கிறாங்க. இந்த 16 ஜிபிங்கிறது 16 ஜிபி 4300 ரூவா இருந்தது, இன்றைக்கி 13,000 ரூபா, 13,000 ரூபா 16 GB DDR5. வாய்ப்பே கிடையாது. நான் ஸ்டன் ஆயிடுறேன் நான். இது வந்து சிஸ்டத்தோட விலை. அது ஆக்சுவலாக 13,000ங்கிறது நம்ம விற்கிறதோட சிஸ்டத்தோட விலை. ஒரு சிஸ்டத்தை கொடுத்துட்டு போயிடலாம். அதுக்கு 13,000 கொடுத்தது யார் வாங்குவாங்க? இந்த வாங்குற திறன் யார்கிட்ட இருக்குன்னு இப்போ நம்ம தான் ஐடென்டிஃபை பண்ணணும். இதுக்கு முன்னாடிலாம் சாதாரணமாக ஒரு சிஸ்டத்தை 20,000 ரூபாய்க்கு, 25,000 ரூபாய்க்கு அப்படியே நாங்கள் வந்தானா கஸ்டமர் வந்து சந்தோஷப்படணுன்ற நோக்கத்தோடு தான் சேல் பண்ணுறது. நம்மகிட்ட வாங்குறாங்க அப்படின்னாக்கா சந்தோஷப்படணும். இந்த விலை கொடுத்து வாங்குறோம், சரி வந்தோம் நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கணுன்ற. இப்போ அந்த மாதிரியே பண்ண முடியல.
ஓகே
அப்நார்மல் ப்ரைஸ். இப்போது ப்ராசர் பார்த்தீங்கன்னா அதான் 14,000 ரூபா விற்ற ப்ராசர் 25,000 ரூபா, 12,000 ரூபா விற்றது 18,000 ரூபா, 13,000 விற்றது 20,000 ரூபா. அது எப்படி மாறுதுங்கிறது தான் புரியல, எப்படி ஏற்றுறாங்கன்றது தான் புரியல. எங்கே டிமாண்டே கிடையாது. There is no demand at all. ஒரு டிமாண்ட் இருந்துன்னா இன்க்ரீஸ் ஆகலாங்க, தப்பு கிடையாதுங்க. இன்னொரு காரணம் இருக்குது. டாலர் ப்ரைஸ் ஒன்று சொல்லுவாங்க ரீசன். டாலர் ப்ரைஸு சப்போஸ் சைனாவில் லீவ் இருந்ததுன்னா, இப்போ சைனாவில் வெள்ளம் வந்துடுச்சுன்னா, இல்லை பிலிப்பைன்ஸில் வெள்ளம் வந்துடுச்சுன்னா, இதெல்லாம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு அறிகுறி. நான்லாம் அதுக்கெல்லாம் வேறு மாதிரி கமெண்ட் அடிப்பேன். சைனாலேயோ இல்லை வேறு எங்கேயாவது தூறல் போட்டதுன்னா கூட இங்கே ரேட்டு ஏற்றுவாங்க.
ஓகே
கேட்டாக்கா அந்த ஃபேக்ட்ரியில் ப்ரொடக்ஷனே இல்லை அப்படின்வாங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க இந்த விலையேற்றத்துக்கான காரணத்தை.
ஓகே, இந்த மாதிரியான மூலப்பொருட்கள், சிஸ்டம்க்கான மூலப்பொருட்கள், இந்த ரேமு, எஸ்எஸ்டி, ஹார்ட் டிஸ்க் இதெல்லாம் வந்து எந்தெந்த நாடுகளிலிருந்து வருது, நம்ம எங்கெங்கேருந்தெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணுறோம் சார் ஆக்சுவலாக?
இது இப்போ இம்போர்ட்டர்ஸ் ஒரு 4-5 பேர் தான் சார் பர்டிகுலராக இருக்காங்க இந்தியாவில். 5 பேர் இம்போர்ட் பண்ணிவிட்டு அது வந்து இந்தியாவில் சர்க்குலேட் ஆகுது. அந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வாங்கிடுறாங்க. சைனா தான் மெயின், சைனா மெயின், பிலிப்பைன்ஸு, வியட்நாமு. இது ப்ராசஸர் மேனுஃபேக்சரிங் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்குது. வியட்நாமு, பிலிப்பைன்ஸு, சைனா, இந்த மூணு தான். வேறு எங்கே இருந்தும் வராது. அது வேறு எங்கேயும் வராது. அவங்க ப்ரொக்யூர் பண்ணுறாங்க. அவங்க ப்ரொக்யூர் பண்ண ப்ரைஸ் தெரியாது நமக்கு. டிஸ்ட்ரிபியூட்டருக்கு என்ன ப்ரைஸ் வரும்னு தெரியாது. ஆனால் நமக்கு வர ப்ரைஸ் மட்டும் இவ்வளோ பெருசாக இருக்கும்.
இது இப்போது நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் அந்த ஒரு டிமாண்ட் இல்லைன்றீங்க. அதே போல் வந்து மூலப்பொருட்கள் எல்லாமே நல்லா தான் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் விலையேற்றம் மட்டும் இருக்குன்றீங்க. இது வந்து உங்களுடைய ஒரு கூட்டமைப்புன்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்க மூலியமாக இதை வந்து என்னன்றதை ஏன் தெரிஞ்சிக்கல, ஏன் வந்து அதை பொதுமக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கல?
இது பொதுமக்கள் கூட்டமைப்புன்றது கிடையாது. ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டரில் என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இது யாருக்குமே தெரியாது. அவங்க நிர்ணயிக்கப்பட்ட விலையில தான் விற்கிறாங்க. அது யாருக்கு, அதுவும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ரேட் இருக்கும். எனக்கு ஒரு ரேட்டு, இன்னொருத்தருக்கு ஒரு ரேட்டு தான் அப்படியே இருக்கிற தவிர ஒரு நிரந்தரமான விலையே கிடையாது.
இப்போது நான் வந்து ஒரு சிஸ்டம் வாங்கணும் அப்படின்னா நான் வந்து கம்பெனியை பார்த்து போகணுமா இல்லை அசம்பிள் பார்த்து வாங்கணுமா சார்?
நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமையில கம்பெனி பிராண்டட் சிஸ்டம் தான் வாங்குறது நல்லது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து கம்பெனிக்கும் பிராண்டடுக்கும் அசம்பிள் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய வித்தியாசம் இருக்கும். அதை நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது அசம்பிள்டு. அதுக்கு தான் ஒரு வாடிக்கையாளர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வாங்குறது தான் வருவாங்க. ஒரு 5000 ரூபா 6000 ரூபா சேவ் பண்ணுறது நோக்கத்தில் தான் நம்ம பண்ணுவோம். பெட்டர் ப்ராடக்ட்டும் பண்ணலாம். இது டெய்லர் மேட். இது நம்ம பண்ணி கொடுக்குறோன்னா இதை விட பிராண்டடை விட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இது ஒரு நல்ல ஒரு விஷயம். பணமும் கம்மியாகுது, பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும், வாரண்டியும் சப்போர்ட் நல்லா கிடைக்கும். இப்போ பிராண்டட்னாக்கா அவன் கம்பெனிக்காரனை கூப்பிடணும், வரணும், பார்க்கணும், போகணும். அதில் நம்ம கேட்குற ஸ்டைலில் கிடைக்காது. அவன் ஸ்டாண்டர்டாக வச்சுருப்பான். 8 GB RAM, 500 GB SSD, 22 inch monitor. இப்போ நம்ம கொடுக்குறது அப்படி கிடையாது. அவன் 22 இன்ச் கொடுக்குறோம், நம்ம 24 இன்ச்சு நல்ல பிராண்டே கொடுக்கலாம். நல்ல பிராண்ட், 3 இயர்ஸ் வாரண்ட்டி எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிலைமை கொடுக்கும் இந்த பண விஷயத்தில். இப்போது 45,000 ரூபா பொருள் 36,000 ரூபாய்க்கு நல்ல பொருள் நல்ல விலைகள் கிடைக்குது, அப்படி தான் இருக்குது. இப்போ 44,000 ரூபாய் கம்பெனிக்காரன் கொடுக்குறான், அது நமக்கு 49,000 ரூபா வருது விலை, அடக்க விலையே. அப்புறம் நம்ம என்னத்தை வியாபாரம் பண்ணுறது?
சார், உங்களை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் வந்து இந்த விலையேற்றத்தை எப்படி வந்து கன்வே பண்ணுறீங்க? இல்லை சொல்லாமலே வந்து அதை கொடுத்து அனுப்பிச்சிருங்களா? என்ன பண்ணுவீங்க சார்?
இல்லை, எல்லாமே விளக்கமாக சொல்லிவிடுவேன். இப்போ ஏன் வாங்க வந்தீங்கன்னே சொல்லிவிடுவேன். இப்போ வாங்க வராதிங்க, 2-3 மாதம் ஆகட்டும், அதிகபட்ச விலையாக இருக்கும்போது நான் சொல்லிவிடுவேன். இப்போ ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா 2 மாதம் தள்ளி போட சொல்லுவேன். ஏன்னா இது தேவையில்லாம ஒரு 30-40,000 ரூபா அதிகப்படியான அவங்களுக்கு அவசியமாக இருக்குமான்னு கேட்பேன். இப்போ எங்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, நடுத்தர மக்கள் தான் நிறைய பேர். ஸ்டூடெண்ட்ஸு நடுத்தர இதை பேஸ் பண்ணி தான் என்னோடய வியாபாரமாக இருக்கும். அதே கார்ப்பரேட் செக்மெண்ட்ஸும் இருக்குது. கார்ப்பரேட் செக்மெண்ட்டுக்கும் சொல்லிவிடுவேன் நான், இந்த ப்ரைஸ் ஆகிக்கு எங்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு என்னை பற்றி என்னோடய கேரக்டர் தெரியும், நான் எப்படி ப்ரைஸ் வைப்பேன்ட்டு. எங்கிட்ட ப்ரைஸ் செக் பண்ணிட்டு தான் வெளியிலே கேட்பாங்க. Hard disk, external hard disk கேட்குறாங்க. 4000 ரூபா வித்த ஹார்ட் டிஸ்க்கு இப்போ 6500 ரூபா கிட்ட விற்கிது 1 TB. எது சார் சீப்பாக கிடைக்கும்னு கேட்டாங்க. நீங்கள் எஸ்எஸ்டியில் அசம்பிள் பண்ணீங்க, உங்களுக்கு டேட்டா ஸ்கூல் டேட்டாஸ்க்கெலாம் அவ்வளோ டேட்டாஸ் தேவைப்படாது. அதனால் ஒரு 500 GB வாங்கி ஒரு கேசிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு சீப்பராக முடியும். 3900 ருபீஸ் தான் வரும். நீங்கள் ஒரு 500 GB hard disk வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. 1 TB போனீங்கன்னா அது யூஸும் கிடையாது. நீங்கள் எந்த மாதிரி பண்ணீங்கன்னா இது ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு 3 இயர்ஸ் வாரண்டியும் இருக்கும், உங்களுக்கு சேஃப் சைடு. இதனால் ஒரு 3900 ரூபாயில் அவங்க அதை எளிமையாக வாங்கிட்டு போயிடுறாங்க.
சார், எங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் ரொம்ப இயல்பாக பதில் சொன்னதுக்கு மனமார்ந்த நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி. Thank you.